அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதியின் தனிப்பெருங்கருணை. தர்மம் தலை காக்கும், ஜீவகாருண்யமோ நம் தலைமுறைகளையே காக்கும். அன்று தோன்றி ஒருவர் வந்தார், கருணையை அள்ளி தந்தார், தன் வாழ்வையே தியாகம் செய்தார். இன்றோ மறைந்தும் கூட அவர் வாழ்கின்றார். வள்ளலார் அவர் பேராகும். அவரை எண்ண அதுவே நமக்கு பெரும் பேராகும். சைவ உணவு நம் உடலை நலமாக்கும். சைவ சமயம் நம் உள்ளத்தை தெளிவாக்கும். சமரச சுத்த சன்மார்க்கமோ நம் வாழ்வையே வளமாக்கும். நாட்டின் நலம் முக்கியம், அதைவிட காட்டின் வளம் முக்கியம். மனிதனின் வளர்ச்சி முக்கியம், அதைவிட ஒரு எறும்பின் மகிழ்ச்சி முக்கியம். மனிதனுக்கு வீடு முக்கியம், அதைவிட பறவைக்கு கூடு முக்கியம். உயிர்களுக்கு பசி முக்கியம், அதைவிட அந்த பசியை நாம் தீர்ப்பது முக்கியம். உயிர்களின் பசியை இயன்றவரை தீர்த்திடு. நீ இயற்கையோடு என்றுமே சேர்ந்திரு. அன்பு, கருணை, தயவு, இரக்கம் இந்த வார்த்தைகள்தான் வேறு, ஆனால் உணர்வுகள் ஒன்று. இதில் எழுத்துக்கள்தான் வேறு, ஆனால் உணர்வின் வடிவங்கள் ஒன்று. பசியை பிணி என்கிறார் வள்ளலார். அதுதான் பசிப்பிணி. இது உவமையும் அல்ல, வெறும் உருவகமும் அல்ல, மாறாக பெரும் உண்மை. என்றும் பசித்து புசி, அப்போது நா தேடாதே ருசி. நமது பசியை தீர்க்க நமது அன்னை இருக்கிறாள். உலகின் பசியை தீர்க்க இயற்கை அன்னை துடிக்கிறாள். உலகின் பசியை தீர்க்க அவள் மழையை அள்ளி கொட்டுகிறாள். அதை தடுத்து மனிதன் மரத்தை தானே வெட்டுகிறான். கடவுள் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். ஆனால் ஏன் நமது மனதில் மட்டும் இல்லாமல் போனார்? கல்லிலே செதுக்கிய சிற்பம் சிலையாகும், கருத்திலே செதுக்கிய சிற்பம் கலையாகும். ஆறுகளின் முடிவு கடலாக இருக்கட்டும், பல வாதங்களின் முடிவோ அது வாய்மையாக இருக்கட்டும். அமைதியை வெளியில் தேடாதே, உனக்குள் தேடு. காரணம், அது தொலைந்து போன இடம் உன்னிடம். வானவில்லிலே பல நிறங்கள் உண்டு, ஆனால் அதனை கொண்ட வானவில் ஒன்றே. நம் மனதிலே பல வகை எண்ணங்கள் தோன்றும், ஆனால் அவற்றையெல்லாம் கொண்ட மனம் ஒன்றே. அந்த மனதை தெளிவாக்குவதும் வலுவாக்குவதும் தூய்மைப்படுத்துவதும் நமது சமரச சுத்த சன்மார்க்கமே. மாக்கடலின் ஆழம் விஞ்ஞானத்தில் வெளிப்படும், நம் மனதின் ஆழமோ மெய்ஞானத்தில் புலப்படும்.
தெரிந்ததை பிறருக்கு கற்றுக்கொடு, தெரியாததை பிறரிடமிருந்து நீ கற்றுவிடு. தனது வலியை உணர்வது ஆத்மா, பிறரின் வலியையும் உணர்வதே மகாத்மா. நாம் இதில் எந்த ரகம்? நம்மால் பயன் பெறுமா இந்த ஜகம்? காடே நமக்கு சத்திய ஞான சபை, அதன் செழுமையே உயிர்களுக்கு சத்திய தர்ம சாலை. வனத்தை காத்திடு பொறுப்பா நண்பா, வனமே நமது திருவருட்பா. மருதூரின் மகான் நமக்கெல்லாம் நல்லதொரு வழியை காட்டியுள்ளார். அந்த வழியை அடைப்பதும் அந்த வழியை கடை பிடிப்பதும் நமது சித்தமே. இதை ஆழ்ந்து கூற சித்தமும் ஆகும் சித்தாந்தமே. இதுவே பேரின்ப வீட்டின் வேதாந்தமே. இதை புரிந்து கொள்ள வேண்டுமா இன்னொரு பிறவி? இதை உணர்ந்தவர்தான் உண்மை துறவி. வாழத் துடிக்குது சிட்டுக்குருவி, அதை வாழவிடு நண்பா, சிறக்கும் உனது பிறவி.